வபரகாத்துஹு. இன்னைக்கு நான் எதை பத்தி பேச வந்திருக்கேன் என்று பார்த்தால் மூட நம்பிக்கையை பற்றி பேச வந்திருக்கேன். மூட நம்பிக்கை என்று பார்த்தால், அதாவது இஸ்லாத்துல இல்லாத ஒரு காரியத்தை இருக்கு என்று நம்புறது. அதுக்கப்புறம் அதாவது யூதர்கள் இருக்காங்க இல்ல, அவங்க வந்து இஸ்லாத்தை விளங்காம என்ன பண்ணுவாங்கன்னா நேரம் பார்க்கறது, இல்லாத காரியத்தை இருக்கிறத நம்புறது, நம் காரியங்கள் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து எல்லாத்தையும் மாத்திட்டாங்க, அது எல்லாமே முடிஞ்சுச்சு. ஆனா இந்த காலத்துல என்னன்னா மறுபடியும் தொற்று மாதிரி வருது. இன்னைக்கு நூறுக்கும் மேற்பட்ட ஒரு ஊர்ல பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த நம்பிக்கை இன்னமும் இருக்குது. அதாவது ஆறு மணிக்கு மேல ஒரு வீட்டுக்கு இப்போ வந்து எங்க பக்கத்து வீடு இருக்காங்க, அவங்களுக்கு நான் காசு கொடுக்கணும், இல்ல அவங்க எனக்கு காசு கொடுக்கணும். காலையில போனா ஓகே, இல்ல மத்தியானம் போனா ஓகே, காசு தந்துருவாங்க. அதே ஆறு மணிக்கு மேல போனா காசு கொடுக்க மாட்டாங்க. என்னப்பா மகரிக்கு போன வந்திருக்க, காசு கொடுக்க முடியாது அப்படின்னு. எதனால இந்த காரணம் அப்படின்னு பார்த்தா, ஆறு மணிக்கு மேல போய் நம்ம வீட்டுல காசு வாங்கணும் அப்படின்னா அவரோட பொருளாதார பொருளாதாரம் என்ன வந்து நம்மளுக்கு வந்துருமா, இல்ல நம்மள்ட்ட இருந்து காசு அவங்களுக்கு போனா நம்மளோட பொருளாதாரம் எல்லாம் அவங்களுக்கு போயிருமா? இது என்னடா நம்பிக்கை பார்த்தா சின்ன குழந்தைத்தனமா இருக்கு. எப்படி காரணம், அவங்க வந்து ஒரு மார்க்கத்தை விளங்கல, குரான் எடுத்து ஓதல, குரானோட விளக்கத்தை புரிஞ்சுக்கிறல, அவங்க வீட்டுல யாரும் என்ன செய்யல, அந்த விளக்கங்களை புரிஞ்சு கொள்ளல. அவங்க கணவர் இருக்காரு, பிள்ளைய இருக்காங்க, என்ன பள்ளி தொடர்பு இல்ல, குரான் தொடர்பு இல்ல, எதுவுமே இல்லாதனால என்ன சொல்றாங்க, அவங்க வீட்டு பக்கத்துல வீடு பாத்தீங்கன்னா எந்த முஸ்லீம் வீடும் கிடையாது, ஃபுல்லா என்ன யூதர் வீடு தான், காஃபிரோட வீடு தான் இருக்கு. அப்ப அவங்களோட கூடி உட்கார்ந்து பேசும்போது என்ன ஆகும், நம்ம எதை அதிகமா கேட்கிறோமோ எதை அதிகமா பாக்குறோமோ அதை நம்ம வாழ்வுல என்ன செய்யும், நடக்கும். அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்களோட சேர்ந்து பேசுறதுனால அவங்களோட நம்பிக்கை என்ன செய்யுது, உங்களுக்குள்ள வருது. அப்ப என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ்வுடைய அந்த மார்க்கங்கள்ல உள்ள எல்லாத்தையும் என்ன செய்யறாங்க, தலையில மாத்தி பண்றாங்க. இன்னும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா தர்காவுக்கு போகலாமா கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சில பேர் சொல்றாங்க தௌஹீத் ஜமாத் வந்து போக கூடாது ஹராம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா சுன்னத் ஜமாத்து போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. தௌஹீத் ஜமாத் ஒன்றும் போக கூடாது ஹராம்னு சொல்லல, சுன்னத் ஜமாத்து போகலாம்னு சொல்லல, தர்காவுக்கு போகலாம். அவங்க தர்கான்றது எதுக்கு எழுப்பப்பட்டுச்சுன்னா, அந்த காலத்துல வந்து ஒரு நாட்டுல வந்து ஒரு வந்து ஒரு மன்னர் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மன்னரோட ஆட்சி வந்து சரியில்லை அப்படின்னா அன்றைய அரபி காலத்துல வந்து அங்கே அங்கே உள்ள மன்னர்கள் வந்து இங்க வந்து அவங்க வந்து அந்த ராஜ்யத்தை கைப்பற்றி இந்த நம்ம மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, அங்கிருந்து இங்க ராஜ்யத்தை கைப்பற்றி அவங்க நல்ல விதிமுறையை கொடுத்திருந்திருக்காங்க. ஆனா அவங்க இன்னொருத்தவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா இன்னொரு யூதர்கள் சேர்ந்து இவரை வந்து சகிதாக்கி என்ன செய்யறாரு, இவர் இங்கே சகிதாக்கப்படுறாரு. அவ்வளவு தூரத்துல இருந்து வந்து இங்க சகிதாக்கப்பட்டனால அவரை வந்து அவுலியாக்கள் சொல்லி என்ன செய்ய அவரோட நினைவு இடமா என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி எழுப்புறாங்க. ஆனா பின்காலத்துல இது என்ன ஆயிடுச்சுன்னா காசுக்காக, அதாவது இப்ப பல தர்கால என்ன நடக்குதுன்னா, வாங்க அப்பா வந்து உங்களுக்காக வந்து என்ன செய்யறாப்புல, உங்களோட நோயை தீர்த்து வைக்கிறாப்புல, என்னைக்கு தெரியல அப்பா உங்களுக்கு தருவாப்புல, அந்த மாதிரி சொல்லி சொல்றாங்க. ஒரு வியாபாரம் மாதிரி ஆக்கிறாங்க இன்னைக்கு நிலைமைக்கு. அல்லாஹ் சொல்றான், ஒரு செருப்பு இருந்தா கூட என்னிடம் கேளுங்க அப்படின்னு சொல்றான். அந்த அளவுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட என்னிடம் கேளுங்க அப்படின்னு சொல்றான். ஆனா நம்ம இன்னைக்கு தர்காவுக்கு போலாம் போன ஆறாமே கிடையாது. போயிட்டு என்ன சொல்றான், அவர் வந்து நினைவு கூறணும், அவரை இந்த மாதிரி பண்ணியிருக்காப்புல நம்மளுக்காக, இஸ்லாத்துக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்காப்புல, வேற மாதிரி நம்மளும் வாழணும், வேற மாதிரி ஒரு முஃமினா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறான், அவர் நினைவு கூறணும். அங்கே போயிட்டு சஜிதா பண்ற அல்லாஹ் சொல்லியிருக்கான், என்னையை தவிர வேற யாருக்கும் நீங்க சஜிதா பண்ணக்கூடாது. இன்னைக்கு ஏழைகள் குடும்பத்தை என்ன நடக்கிற இஸ்லாத்து குடும்பத்துல ஒரு இடத்துல வேலை பார்க்கறாங்க, விரட்டி விட்டாங்க. இந்த மாதிரி யாராவது சேர்த்துனா உடனே காலில் வந்து கெஞ்சுறாங்க, இந்த மாதிரி விட்டுறாதீங்க வச்சிடாதீங்க அப்படின்ட்டு. ஏன்னா காரணம் அவங்களுக்கு மார்க்கம் தெரியல. அவங்க வந்து வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க என்ன வேலைக்கு போறா இல்ல தொழுவு போற, தொழுவு போற அந்த வேலைக்கு போய் அவங்களை இறக்கி விட்டுருவாங்க. பிள்ளைங்க பள்ளிக்கு அனுப்பினா பள்ளி ஃபீஸ் கொடுக்கணும், யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கணும் பள்ளிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை அனுப்ப மாட்டேங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு சமுதாயத்துல நம்ம மக்கள் நிறையவே என்ன செய்யறாங்க, காணா காசு பணம் நிறைய வச்சிருக்காங்க. ஆனா இல்லாதவங்க என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இருக்க இருக்க சேர்க்கதான் பாக்குறாங்க, யாரும் கொடுத்து உதவ மாட்டேங்கிறாங்க. அதனால இன்னைக்கு நம்ம சமுதாயம் பாத்தீங்கன்னா அவ்வளவு பிரிவினையா போய்கிட்டு இருக்கு. பத்தாவதுக்கு நம்ம சமுதாயத்தை பிரிக்கிறதுக்கு என்ன செய்றாங்க, நிறைய பேர் இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க, பிரிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு எத்தனையோ இதுல என்ன செய்யுது, நம்ம சமுதாய மக்கள் அடிக்கப்படுறாங்க, வெட்டப்படுறாங்க, என்னென்னமோ நடக்கப்படுது. ஆனா இன்னைக்கு நம்ம இன்னைக்கு தெரியாம என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம. அப்படி இருக்கு இன்னைக்கோட நம்மளோட வாழ்க்கை. ஆனா இன்னைக்கு நம்ம பாத்துக்கிட்டீங்கன்னா எதுவுமே நம்ம பண்ண மாட்டேங்கிறோம். அதாவது பாத்துக்கிட்டீங்கன்னா நல்ல கால் இருக்கு நம்மளுக்கு, நல்ல கை இருக்கு, யோசிக்கிறதுக்கு நல்ல அழகான மூளையை கொடுத்திருக்கேன், ரெண்டு கண்கள் வேலை செய்யுது. ஆனா இன்னைக்கு கால் இல்லாத கை இல்லாத அவ்வளவு கஷ்டப்பட்டு படி பட்டிவாசம் படிக்கிறது ஏறி அவ்வளவு அழகா தொழுறாங்க. ஆனா நம்மளுக்கு கை இருக்கு கால் இருக்கு, என்ன செய்யறோம், எதுவுமே பண்ண மாட்டேங்கிறோம். அல்லாஹ் ஒரு கையில்லா காலுனால ஒரு கஷ்டப்பட்டு அல்லாஹ் தொழுவ போறாரு, நம்மளுக்கு கை இருந்து கால் தொழுவ போனா அல்லாஹ் நம்மளை எப்படி கண்டிப்பான், எவ்வளவு கண்ணியமான முறையில நம்மளை படைச்சிருக்கான். அதுக்கு நம்ம ஏதாவது நன்றி செலுத்திருக்கோமா இது வரையா? யாருக்காவது அல்லாஹ் நன்றி செலுத்திருக்கோமா இது வரையா? தொழுவ போறோம், அந்த தொழில் யாராவது கரெக்டா தொழுவு இருக்கோமா இது வரையா? விளையாடுறது தொழில் நின்றுக்கிட்டு காரணம் கண்ணியமா அது நமக்கு தெரியல. என்னத்தை நம்ம பள்ளிக்கு போய் கத்துக்கிட்டாலும் நம்ம பள்ளிக்கு போயிட்டு உருப்படியை கத்துக்கிறது இல்ல. அதே தங்க கத்திக்கிட்டு இருப்பா, நம்ம இப்படி பார்த்து உட்காந்து விளையாண்டுட்டு இருப்போம், ஏதாவது பேசிக்கிட்டு இருப்போம், எதுவுமே நம்ம விளங்க மாட்டேங்கிறோம். அதே மாதிரி நீங்க நமக்கு ஒரு வாலிபர் இருக்கான், வேற குடும்பம் கஷ்டம், வேலைக்கு போக சொன்னா போக மாட்டேங்கிறான். ஆனா இன்னைக்கு எங்க ஊர்ல ஒரு ஆள் இருக்காப்ல, இளையங்குளம் வராப்ல, ஒரு கால ஒரு கை வேலை செய்யல, இருந்தாலும் தான் சொந்த உழைப்புல புள்ளையே கொண்டாடி காப்பான்னு சொல்லிட்டு ஆட்டோ நாய் படத்தை போட்டு இன்னைக்கு குடும்பத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்காப்ல. அந்த மாதிரி இன்னைக்கு நடக்குது. ஆனா நம்ம வீட்டுல தூங்குறோம், போன் பாக்குறோம், இருக்கிற டயத்தை என்ன செய்யறோம், போன் பார்க்கணும். ஹோம்ஒர்க் கொடுத்தா அதான் எழுதுறது, நமக்கு தேவை போன், அவ்வளவுதான். நம்ம அம்மா கஷ்டப்படுறாங்களே, நம்ம அம்மா நம்ம அத்தா கஷ்டப்படுறாப்லையே, ஏதாவது நம்ம அத்தா வர்ற வரை வீட்டு வேலையை பார்ப்போம், அம்மா துணி தூக்கி போடுறாள், நம்ம காய போட்டு வருவோம். அந்த மாதிரி எந்த நம்ம பார்க்க மாட்டேங்கிறோம். ஆனா நம்ம ரெண்டு ரெண்டு கால் எனக்கு என்ன செய்யுது, சும்மாதான் இருக்கு. எந்த நேரம் என்ன செய்யறோம், பண்ண மாட்டேங்கிறோம்.
நான் பேச வந்த கான்செப்டே வேற. நான் வந்து மூட நம்பிக்கை பத்தி தான் பேச வந்தேன். ஆனா ரொம்ப நாள் எனக்கு இந்த ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு எனக்கு இது ஆசை, அதான் நான் இப்ப சொல்லியிருக்கேன். நம்ம என்ன, நம்மளுக்கு ரெண்டு கை கால் இருந்தா எதுவுமே பண்ண மாட்டேங்கிறோம். எத்தனை பேர் ஊனமுற்றோர், எத்தனை இன்னைக்கு எல்லாரும் கூட தான் அதிக அதிகமான ஊனமுற்றோர்கள் எல்லாரும் கூட இருக்காங்க. சக்கரையா பையன் ஒருத்தர் இருக்காப்புல, அவருக்கு ரெண்டு கண்ணே தெரியாது. அவருக்கு பன்னெண்டு படிக்கட்டு ஏறி வந்து இன்னைக்கு கரெக்டா அங்க வந்து தொழுகாப்புல. அவ்வளவு ஒரு கிராக்கு அப்படி ஓதுறாப்புல. அவர் ஓதுறது கேட்டீங்கன்னா நீங்க பண்ண பாவம் எல்லாமே கலைஞ்சு நம்ம திரும்பி ஒன்பது பத்து பத்து ரெக்காயத்து தொழுத நன்மை நமக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். அவருடைய வாய்ஸை கேட்கையில கண் இல்லாமலே அவர் அந்த அளவுக்கு பண்ணியிருக்காப்புல. தொழுவாராப்புல, கண் இல்லாம கரெக்டா அங்க வந்து தொழுவாராப்புல, தகஜத்து வித்துரு எல்லாமே தொழுவாராப்புல. ஆனா இன்னைக்கு நம்ம எதுவுமே போக மாட்டேங்குது. அந்த அளவுக்கு நம்மளுடைய வீட்லயுமே நம்ம என்ன செய்யறாங்க, இன்னைக்கு எல்லா பெண்மணி தொழுவோம், நம்ம அம்மா தொழுதா நம்ம கரெக்டா வந்துருவோம். ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு நம்ம பையன் இப்படி வந்துடக்கூடாது, நம்ம நல்லா கேட்பானே, நம்ம பள்ளியை அப்படி வளர்க்கலையே அப்படின்ட்டு நல்லா கேட்பாங்க என்ன சொல்லுவாங்க, அவங்க பள்ளிக்கு அனுப்புவாங்க. இன்னைக்கு நூறுக்கு சதவீதமான பெற்றோரையே தொழுவ மாட்டேங்கிறாங்க, தந்தையை தொழுவ மாட்டேங்கிறாங்க. அப்ப எப்படி புள்ள தொழுவோம்? பெற்றோரை பார்த்து என்ன செய்யும், புள்ள வளரும். ஆனா இன்னைக்கு அந்த பெற்றோர் என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, தொழுவ மாட்டேங்கிறாங்க, வணங்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் விட அதை பற்றி பின் பிள்ளைகள் வந்து எப்படி முன்னேறும், முன்னேறாது. எல்லாமே பெற்றோர்கள் தான் இருக்கு. பெற்றோர் நம்ம எப்படி வளர்க்குறாங்களோ, அவங்க எப்படி இருக்காங்களோ அதை பார்த்தே சொல்லுவாங்க. பெற்றோர் பிள்ளைய வளர்க்க சொல்லி ஆசைப்படுவாங்க. எனவே நம்ம வீட்டுல நம்ம அம்மா தொழு என்ன தொழுவ சொல்லுங்க, அத்தா தொழு என்ன சொல்லுவ சொல்லுங்க, தங்கச்சிக்கு தெரியலையா சொல்லிக் கொடுங்க, தம்பிக்கு தெரியலையா சொல்லிக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து சுத்துறோம், அவன் நம்ம கூப்பிட அவனா தொழுவ விளையாண்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவான். அவனையும் கூட்டிட்டு போங்க பள்ளிவாசலுக்கு, தொழுவ கூட்டிட்டு போங்க, தொழிலை நிறைவேற்றுங்க. அம்மா கஷ்டப்பட விடாதீங்க, அத்தாவையும் கஷ்டப்பட விடாதீங்க. அத்தாவை எந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்க முடியுமோ பாத்துக்கங்க, அம்மாவை எந்த அளவுக்கு நல்லா பார்த்துக்க முடியுமோ பாத்துக்கங்க. இதோட உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.